இன்றைய கேள்விக்கு செல்வதற்கு முன்னால் ஒரு முக்கியமான ஒரு தகவலை பதிவு செய்துவிட்டு கேள்விக்கு செல்லலாம். அதாவது உவைசி அவர்களை பற்றி ஜீவா டுடேயில் ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அவரை பற்றிய விஷயங்களை நம்ம விளக்கமாக சொல்லியிருந்தோம். அது அல்லாஹ்வுடைய அருளால் அது 85-90,000 பேர் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அதை பார்த்துருக்குறாங்க. இந்த உவைசி அவர்களை பற்றி நம்ம சொன்னதற்கு ஒரு எதிர் விமர்சனங்கள் பரவலாக பரப்பப்படுகிறது. அதுவும் கள்ள ஐடியில் பரப்பப்படுகிறது. எப்படின்னா, என்னுடைய ஃபோட்டோவை போட்டு NTFன்னு ஒரு பேஜை உண்டாக்கி அப்படி ஒரு கள்ளத்தனமான வேலையை செஞ்சு என்ன செய்கிறாங்க, நேருக்கு நேரம் நீ யாருன்னு சொல்லி அதை பரப்பணும். அப்படி இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா அது மாதிரி விமர்சனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு விளக்கம் சொல்வதுதான் முதலாவது தகவல். நம்ம இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நீண்ட பல மாதங்களாகவே இந்த சமுதாய பிரச்சனைகளை பற்றி நம்ம அதிகம் பேசுவது கிடையாது. ஏன்னா மார்க்க சம்பந்தமான கேள்விகள் குவிந்திருக்கிற காரணத்தினால, அதுக்கே நமக்கு நேரம் போதவில்லை என்கிற காரணத்தினால இந்த நேரலையில் இயன்ற அளவுக்கு மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நம்ம சொல்லி வருகிறோம். ஆனால் இந்த உவைசி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நேரலையில் நம்ம அதை சொல்ல கிடையாது. செய்தியாளருங்கிற முறையில் அந்த ஜீவா அவர்கள் நம்மிடத்தில் கேள்வியாக முன்வைத்த பொழுது, ஒரு கேள்வி என்று வந்துவிட்டால் நம்ம எதை பற்றி கேட்டாலும் நம்ம சொல்லத்தான் வேணும். அந்த அடிப்படையில் அது குறித்து நம்முடைய தகவலை சொன்னோமே தவிர நம்முடைய நேரலையில் இந்த மாதிரியான அரசியல் ரீதியான விஷயங்களை பெரும்பாலும் நம்ம சொல்வது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தாலே சொல்லுவோமே தவிர குறைச்சிட்டோம். அதனால் இது ஜீவா டுடேயில் அவர்கள் கேள்வி கேட்குறாங்க, நம்ம சொல்லிட்டோம். இந்த ஜீவா டுடேயில் அந்த சொன்ன விஷயங்கள்லாம் பொய், அவர் அப்படி சொல்லவே கிடையாது என்கிற மாதிரி சில விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். ஜீவா டுடே அவர்களிடத்தில் கேள்வி கேட்கும் பொழுது அவர் தினமலர் பத்திரிக்கை, அதாவது ஏப்ரல் 26ஆம் தேதியுடைய தினமணி பத்திரிகையை எனக்கு அனுப்பி, இதில் உவைசி இப்படி சொல்லியிருப்பதாக இந்த பத்திரிகையில் வந்திருக்கிறது, அதுக்கு உங்களுடைய பதில் வேண்டும் என்று தான் கேட்டார். அந்த பத்திரிகையில் உள்ள அதை ஒரு அந்த பேட்டியிலையும் ஒரு குறிப்பிடுவார். அந்த பத்திரிகையில் உள்ள செய்தியின் அடிப்படையில் நம்ம சொன்னோம் என்று சொன்னால் மறுப்பு சொல்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அப்படி உவைசி சொல்லவே கிடையாது அப்படின்னு அவங்களா மறுக்கிறாங்க. கிடையாதுன்னு சொன்னால் தினமலர்காரன்ட்டு போய் சண்டையை போடுங்க, அவனுக்கு எதிராக வழக்க போடுங்க. தினமலரில் என்ன இருக்குது என்றால், ஏப்ரல் 26ஆம் தேதி இட்ட தினமலர், அதில் என்ன வருதுன்னு கேட்டால், நமது சிறப்பு நிருபர்ன்ற ஒரு செய்தியாக அது வருகிறது. உண்மையை உரக்க பேசிய ஒய்சி, நெத்தி அடி பேச்சுக்கு நெட்டிசன்கள் புகழாரம். நெத்தி அடியான பேச்சு பேசிவிட்டார், அதுக்கு நெட்டிசன்கள்லாம் புகழாரம் அப்படிங்கிற தலைப்பிட்டு அந்த செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அது அப்படியே நான் படிக்கிறேன். அதில் வந்து இதில் சொன்னது பொய்யா இருந்தால் நீங்கள் தினமலர்கிட்ட தான் கேட்கணும். தினமலரில் வந்திருக்குது என்ற அடிப்படையில் தான் அந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அவர் என் தரப்புலேருந்து தினமலர் அப்படி நான் சொல்லவில்லைன்னு ஒரு மறுக்க கிடையாது. நீங்கள் முட்டு கொடுக்குற ஆளுக்கு எதோ மறுத்துக்கிட்டு அப்படி அவர் சொல்ல கிடையாதுன்னு மறுக்கிறீங்களே தவிர, அவர் சொன்னதாக வந்திருக்கிற செய்தியை தான் நான் படிக்கிறேன். அசாதுதீன் ஒவைசி என்ற பெயரை கேட்டாலே இவர் ஆளுங்கட்சிக்கு எதிரானவர், மதசார்பு கொள்கை கொண்டவர் என்ற கருத்து நிலவுகிறது. ஆல் இந்தியா மஜ்லிஸே இத்திஹாதுல் முஸ்லிமீன் தலைவரான ஒவைசி சர்ச்சை பேச்சுகளுக்கு பெயர் போனவர். ஆனால் இவர் காஷ்மீர் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து உண்மை தகவலை விருப்பு வெறுப்பின்றி பகிரங்கமாக வெளிப்படுத்தி உள்ளார். இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் தான் உள்ளது என்பதை அவர் துணிச்சலுடன் உரக்க கூறியுள்ளார். 1. மதச்சார்பற்ற தலைவர்கள் என கூறிக்கொள்ளும் காங்கிரஸ் எம்பி ராகுல், சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் கூட காஷ்மீர் தாக்குதல் விவகாரத்தில் வார்த்தைகளை அளந்து பேசி வருகின்றனர். ஆனால் ஓவைசி மத உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு உண்மை நிலவரத்தை பேசியுள்ளதால் சமூக வலைதளவாசிகள் அவரை கொண்டாடுகின்றனர். பஹல்காம் தாக்குதல் குறித்து ஓவைசி கூறியதாவது, இதான் கூறியது, சிறப்பு நிருபர் நேரடியாக கேட்டேன்னு போட்டிருக்கிறார். காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு மக்களிடம் மன்னிப்பு கூற வேண்டும். யார் கூறணும் தெரியல, மன்னிப்பு கூற வேண்டும். சுற்றுலா பயணியரின் பெயர்களை கேட்ட பின் அவர்களின் மதம் என்ன என்று அறிந்த பின் ஈவிரக்கமின்றி சுட்டு கொன்றுள்ளனர். இதற்கு அவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். இது ஓவைசி சொன்னது.
वहां पर इनडिस्क्रिमिनेट तरीके से और मजहब पूछकर उन्होंने मासूम लोगों को वहां पर उनका कत्ल किया है। हम इसकी सख्त से सख्त अल्फाज में इसकी मजम्मत
இதை வந்து ஜீவா கேட்கல, நானும் சொல்லலை. இதையும் சொல்லியிருந்தால் இன்னும் டேஞ்சரானான்னு விளங்கிரும். இது உண்மையே கிடையாது. அதாவது அந்த பேரை கேட்டாங்கங்கிறது பின் செட்டிங் பண்ணது, மறைஞ்சிருந்தான் சுட்டுறாங்க, யாருன்னே தெரியாது, அங்கங்கே தூரத்துலேருந்து சுட்டாங்கன்னு தான் உண்மையான தகவல். அப்போ இதில் என்ன வருதுன்னு பிறகு இவர் ஓய்ஸு சொன்னதாக இதில் வல்ல விஷயம் என்னன்னு கேட்டால், சுற்றுலா பயணிகளின் பெயரை கேட்ட பின் அவர்களின் மதம் என்ன எது என அறிந்த பின் ஈவிரக்கமின்றி சுட்டு கொண்டுள்ளனர், இதற்கு அவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். அப்படியே காவிகள் விஷயத்தை அப்படி வாந்தி எடுத்திருக்கிறார்.
वहां पर इनडिस्क्रिमिनेट तरीके से और मजहब पूछकर उन्होंने मासूम लोगों को वहां पर उनका कत्ल किया है।
हम इसकी सख्त से सख्त अल्फाज में इसकी मजम्मत।
இவருக்கு முட்டு கொடுக்குறாங்க. இதை அவர் சொல்லலைங்கிறீங்களா? என்னையை திட்டி வேலை கிடையாது. அப்போ பேரை கேட்டு தான் செஞ்சாங்களா? அப்படி தான் சம்பவம் நடந்துச்சா? மரங்களுக்கு அப்பால் மறைந்திருந்து கொண்டு தெரிஞ்ச ஆண்களையா சுட்டானே தவிர உன் பேர் என்னன்னு கேட்டு சுடவே கிடையாது. அவர்கள் பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்கள் என்பதில் சந்தேகமில்லை. பாகிஸ்தான் அரசு ISI உளவு அமைப்பின் ஆதரவு உள்ளது. படுபாத செயலை செய்தவர்கள் கண்டிக்கப்பட வேண்டும். அது கண்டிக்கப்படணும், எல்லாம் ஓகே தான். ஆனால் பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்கள் என்பதில் சந்தேகம் இல்லைங்கிறார்ல, அது உண்மையான தகவல் இல்லை. ஏன்னு கேட்டால் அவர்கள் நீண்ட காலமாகவே இங்கே இந்தியாவில் தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வீடுகள்லாம் இருந்திருக்குது. அந்த வீடுகளெல்லாம் போய் இராணுவம் தாக்கியிருக்கு பின்னாடி. அப்போ பாகிஸ்தான்லேருந்து வந்தவர்கள்ங்கிறதுல சந்தேகம் இல்லைன்னு இவர் சொல்கிறாரு. அடுத்ததாக என்னென்னு கேட்டால், இவர்கள் எல்லை தாண்டி எப்படி வந்தார்கள், இதற்கு யார் பொறுப்பு? பகல்காம் வந்தவர்கள் ஸ்ரீநகருக்கு வந்திருப்பார்கள். இவர்கள் பொறுப்பற்ற செயலுக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். பயங்கரவாதிகளின் இந்த ஈனச் செயலை வன்மையாக கண்டிக்கிறோம். இதில் யாருக்குமா எல்லாம் தான் கண்டிக்கிறோம், நம்மளும் கண்டிக்கிறோம். இந்தியா பாகிஸ்தானிடையே சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்ததை வரவேற்கிறேன். அப்படி வரவேற்கவில்லைன்னு இவங்க மறுப்பு சொல்கிறாங்க, எனக்கு மறுப்பு சொல்கிறாங்க. தினமலரில் அவர் கொடுத்த பேட்டியில் அவருடைய சிறப்பு நிருபருக்கு அளித்த பேட்டியில் என்ன வருதுன்னு கேட்டால், இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்ததை வரவேற்கிறேன், ரத்து செஞ்சதை வரவேற்கிறேங்கிறார். இது ஒரு பைத்தியக்காரத்தனமான இதுன்னு சொல்லி நம்ம அது சிந்து நதி அது ஒன்றும் செய்ய முடியாது, சிந்து நதியை அடைக்கவே முடியாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அது தவறுங்கிற மாதிரி பில்டப் கொடுக்குறீங்களே, நான் இட்டு கட்டி சொன்னேன்னா அவர் சொன்னதுக்கு சொன்னேன்னா இது ஒரு அரசியல் விவகாரம் அல்ல. அதனால் மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் ஆதரிப்போம். அதை நதிநீரை அடைச்சோண்டு அரசாங்கம் பொய்யாக மக்களை ஏமாத்துகிறது. இவர் அதை மெய்யுங்கிற மாதிரி அந்த நதிநீர் சட்டங்களெல்லாம் விளங்காமல் இவர் சொல்லியிருக்கிறார், சொன்னார் என்று தினமலர் சொல்கிறது. அடுத்து, பயங்கரவாதிகளுக்கு புகலிடம் அளிக்கும் எந்த நாட்டின் மீதும் நடவடிக்கை எடுக்க மத்திய அரசுக்கு முழு ஆதரவு அளிப்போம். நமது நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பாகிஸ்தானுக்கு எதிராக வான்வழி தரைவழி தாக்குதல் நடத்தலாம். இதுபோன்ற இராணுவ நடவடிக்கை எடுக்க சர்வதேச சட்டங்களும் அனுமதிக்கின்றன. இவ்வாறு ஓவைசி கூறியுள்ளார். அப்போ ஓவைசி இதில் சிந்து நதி விஷயத்தை அவர் சொல்லவே இல்லைன்னு எனக்கு மறுப்பு போட்டிருக்கிறாங்க. அவர் அப்படி சொன்னார் என்று தினமலரில் நியூஸ் வந்திருக்கிறது. ஓவைசி மறுக்கலை. பேரை கேட்டுக்கிட்டு செஞ்சாங்கன்னு இந்தி பிஜேபி பரப்புகிற காவிகள் பரப்புகிற பொய்யே இவரும் பரப்பியிருக்கிறார். அதுக்கு இவங்க வாயை துறக்க காண மறுப்பு சொன்னவங்க. அடுத்து என்னன்னு கேட்டால், இப்போ போர் செய்கிறது சர்வதேச சட்டங்கள் வரவேற்கிறது, அனுமதிக்குதுங்கிறார். நிபந்தனைக்கு உட்பட்டு தான் வரவேற்கிறது. முதல்ல ஆதாரங்களை காட்டிட்டு தான் ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்க முடியும். அது அந்த விவரம் கூட தெரியாமல் இருக்கிறாருன்னு நான் சொன்னேன். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் தினமலரில் அவர் சொன்னதாக வந்திருக்கிற செய்திகளுக்கு மறுப்பு தானே தவிர, அதுவும் என்னிடத்தில் ஒருவர் கேள்வியாக கேட்கும் பொழுது இந்த செய்தி உண்மையாக இருந்தால் அதுக்குரிய பதிலை தான் நான் சொல்ல முடியும். அப்போ இதுக்கு பதில் சொல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா அவ்வளோ பொய்யின்றாங்க போகிற போக்கில். அப்படின்னா சொல்ல கிடையாது. அவர் சிந்து நதி அவர் கண்டிக்க தான் செஞ்சார். கண்டிச்சாருன்னா இதில் ஆதரிச்சார்னு இதில் வந்திருக்கு, ஏன் முரண்பாடாக வருது? அதை நம்ம கவனிக்கணும். அது போக இவருடைய அந்த பல விஷயம், நான் அந்த ஒரு துப்பாக்கி சூடு காரில் நடத்தினா நாடகம் ஆடினார்ல, அது சம்பந்தமாக நான் 4 வருஷத்துக்கு முன்னாடியே கேள்வி கேட்டிருக்கிறேன். அதுக்கு என்ன 2022 கேட்டிருக்கிறேன். அதுக்கு வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அவர்கிட்ட பதில் வரல. சுட்ட ஆள் யார், எந்த துப்பாக்கி, அவன் எந்த பேக்ரவுண்டில் வந்தவன், எந்த இயக்கத்துக்காரன், அதுக்கு இப்போ ஏன் எஃப்ஐஆர் பதிவு பண்ணீங்களா, அது கேட்டோமா இல்லையா? அப்படி இல்லாமல் நீங்கள் ட்விட்டரில் போட்டு விட்டீங்கன்னா என்ன சரின்னு கேட்டோமா, அதுக்கெல்லாம் பதிலை சொல்லுங்கள். அது மாதிரி இவர் பிரச்சாரம் பண்ண போகும்போது எந்த ஒரு கெடுபிடியும் இல்லாமல் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ராகுலுக்கு பிரியங்காவெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல எல்லாம் இவர் போக அனுமதிக்கப்படுவார், பட்டார். அப்போ இந்த மாதிரியான ஒரு செல்ல பிள்ளையாக இருப்பதற்கு என்ன காரணம்? அன்னைக்கே வந்து டெல்லியில் குண்டு துளைக்காத கார் தருவோம் என்று அமித்ஷா சொன்னதுக்கு என்ன காரணம்? அப்போ அதெல்லாம் பதில் சொல்லுங்கள், அதுக்கெல்லாம் சொல்லுங்கள். அதே மாதிரி பல ஹெலிகாப்டர் போய் பிரச்சாரம் செய்கிற அளவுக்கு பல கோடிகள் அவர் வந்து பணம் விளையாடுகிறது, அதுக்கு நீங்கள் ஏதாவது சோதனை பண்ணீங்களா? அவர் மீது மட்டும் ஏன் அந்த கருணை பார்வைன்னு நான் கேட்டேன், அதுக்கு என்ன பதில்? எல்லாத்தையும் விட இவர் ஓட்டை பிரிக்கிறதுனால இவர் பேசி செஞ்சாலும் சரி பேசாமல் செஞ்சாலும் சரி பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு இவர் முக்கிய காரணமாக இருக்கார். வழங்குதா? ஒரு 20-25 இடத்துல அதை தாக்கம் ஏற்பட்டால் கூட போதும், இப்போ ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. அப்போ இவர் பேசி செஞ்சாலும் சரி பேசாமல் செஞ்சாலும் சரி, நீ செஞ்ச வேலை இவன் அவனை கூட ஆட்சியில் வைக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையில் பார்க்கும் பொழுதும் நான் நீண்ட காலமாக இதை சொல்லிக்கொண்டு கண்டித்து கொண்டு வருகிறேன். அதனால் இதுக்கு எதிராக இப்போ விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள் வந்து நேர்மையான எந்த விமர்சனம் பண்ணலை, எல்லாம் பொய் ஒரே வார்த்தையாக போட்டு விட்டாங்க. பொய்ன்னு பொய்ன்னா அந்த தினமலரை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டு விட்றேன். இந்த இதுக்கு முடிஞ்ச ஸ்க்ரீனில் அந்த செய்தியை ஸ்க்ரீனாகவே உங்களுக்கு நான் போட்டு விட்றேன், நீங்களும் பார்த்துக்கிறங்க. அதில் உள்ளதை நான் அப்படி தான் வாசிச்சிருக்கிறேன். இவர் 3 விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். போர் செய்ய சொல்கிறாரு, வெளியில பாகிஸ்தானில் தான் வந்தார்கள் என்று உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தியை சொல்கிறாரு, மாத்தமான செய்தியை சொல்கிறாரு, சிந்து நதியை நிறுத்தினதை வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு, பேரை கேட்டு மதத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் கொன்றாங்க என்பது பொய்யான தகவலை சொல்லியிருக்கிறாரு. அப்படி காவி அப்படி வாந்தி எடுத்திருக்கும் போது அவர் மீது கோபம் வராமல் அவர் அமைப்பில் இருக்கிறாருங்கிற காரணத்துக்காக வேண்டி உருது வேற ஒருத்தன் காரணம் காட்டிருக்கான். உருது மொழினால் அவர் பிடிக்கலை, அடே உருதுக்கு உருதுக்காரன் தான் தலைமை தாங்க முடியும், தமிழ்நாட்டுக்காரனை போய் யூபியில் தலைமை தாங்க முடியும்? அதான் பிடிக்கலன்னா அந்த தமிழ்நாட்டுக்கு அவர் தலைமை தாங்க வர்றாரு. உருது மேட்ரு கிடையாது, உருதை வச்சுக்கிட்டு நம்ம பேசவும் இல்லை. அவர் ஆரம்ப காலத்தில் போராளியாக மட்டும் அடையாளம் காணப்பட்டார்ல, அந்த நேரத்தில் அவர் அழைத்து நாங்கள் இங்கே வந்து நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறோம். பார்க்குறவங்களாம் கலந்து கொண்டு உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம வந்து உருதுங்கிற அடிப்படை நம்ம பார்க்குறதே கிடையாது. அதெல்லாம் ஒழிக்கிற ஒரு சிந்தனை நமக்கு இருக்கிறது. அதனால இவர் உருதுக்காரங்கிறதுனால அப்படி செய்கிறார்கள்னு அப்படி ஒரு உருதுக்காரங்களை கிளப்பி விட்றாங்க. இந்த மொழிவெறியை தூண்டி விட்டுச்சுன்னா இதை மடையர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். நீங்கள் மூடர்கள் தான் அதை செய்வார்கள். நீங்கள் நேர்மையானவளாக இருந்தால் நான் வாசித்த இந்த செய்தி உண்மையா பொய்யா? பொய் என்று சொன்னால் அவர் அஃபீஷியலாக தினமலருக்கு கொடுத்த மறுப்பை எனக்கு காட்டுங்க. உங்களா என்ன செய்கிறாங்க அப்படி அவர் சொல்லவே இல்லை, அவர் கண்டிக்க தான் செஞ்சார் அப்படின்னு விங்களா அவர் சார்பாக நீங்கள் பேசுகிறீங்க. அது சோர்ஸை காட்டுங்க. சோர்ஸை காட்டினீங்கன்னா முரண்பாடாக ரெண்டு வந்திருக்கும்போது அதை தீர்க்க வேண்டிய பொறுப்பு யாரை சேர்ந்தது? உவைஸி சேர்ந்தது தானே. தினமலர்காரன் என் பேரில் பொய்யை போட்டுட்டான்னு அவர் சொல்ல சொல்லுங்கள். அவரை சொல்ல சொன்னாங்கன்னா தினமலர்காரன் பேச்சை கேட்டு நானும் சொல்லிவிட்டேன், நானும் மக்கள்கிட்ட தெரிவிச்சுட்டு போயிடுவேன். அதனால் நாம் சொன்ன விஷயங்கள் வந்து அவர் சொல்லி இருக்கிறார் என்று ஒரு பத்திரிகையில் பகிரங்கமாக வெளிப்படையாக நம்ம நிருபர்னு போட்டதை வெளியிட்டிருக்கிறான். இது செவி வழி செய்து கிடையாது, நாங்களே நேராக கேட்டது தான் நிருபர்னு போடுவாங்க. அப்போ நேரடியாக நிருபருக்கு முன்னிலையில் இருந்து கேட்ட செய்தின்னு சொல்லி அவன் போட்டிருக்கிறான். அதனால தான் இதை பேச வேண்டி வந்துச்சே தவிர, அதனால் இதை நீங்கள் போட்டு திட்டுறதுனால ஒன்றும் கிடையாது. இவர் மார்க் வேலையை பார்க்க வேண்டிய இவருக்கு அரசியலுங்கிறாங்க. நாங்கள் எல்லாரையும் பேசிக்கிட்டு தான் இருப்போம், அரசியலையும் பேசுவோம் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால். மார்க் விஷயத்தை மட்டும் பேசலை. ஆனால் இந்த விஷயத்தை சொல்லும்போது மாத்திரம் இந்த வாதத்தை அவங்க வைக்கிறாங்களே தவிர மற்ற அப்பா பாலஸ்தீன் விஷயத்தில் இருந்து எல்லா பாயிண்டுகளையும் நம்ம இணைஞ்சிருக்கிறோம். பரவலாக சர்வதேச விஷயங்கள்லாம் பேசி தான் இருக்கிறோம். இது உவைசியை பற்றி 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசியிருக்கிறேன். அந்த தேர்தல் ரிசல்ட்டை வச்சு கொண்டு ஒவ்வொரு தொகுதியிலும் இவரால் என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு என்பதையெல்லாம் புள்ளி விவரத்தோடும் பேசியிருக்கிறேன். அதனால் வந்து இவர் வந்து பாஜகவுடைய பி டீமாகத்தான் இருக்கிறார் என்ற சந்தேகத்துக்கு உங்கள்கிட்ட ஆன்சர் கிடையாது. நீங்கள் எதோ அந்த அமைப்பில் பொறுப்பு அப்படின்னு தந்திருக்கிறார் என்ற காரணத்துக்காகவோ அல்லது நீங்களே சொல்கிற மாதிரி நீங்கள் பதிவு போட்டவரும் உருதாக இருக்குது, அவர் உருதாக இருக்கிறதுனால கூட இந்த ஒரு நீங்கள் செஞ்சுருக்கலாம். உங்களுக்கு ஒன்று அந்த உருதுங்கிற அந்த மொழி உருதுல ஒருத்தன் வந்துட்டானே அப்படிங்கிறத செஞ்சுருக்கலாமே தவிர எனது விமர்சனத்தில் எந்த ஒரு தவறும் கிடையாது. கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறேன்.